தேர் செய்கிறார் குப்பமுத்த ஆசாரி குப்பமுத்த ஆசாரிக்கு ஒப்பந்தம் போட்டாச்சு ஒப்பந்தம் போடும்போது அவர் சொல்றாரு மன்னர்களே உங்களுக்கு கூலி கூலி வேணும்னு எனக்கு வேண்டாம் நான் என்ன கேக்குறனோ தேர் செஞ்சு எங்களுக்கு உத்தரவு கொடுங்க நான் தேர் செய்கிறேன் அவர் சாஸ்திரம் பார்க்குற வழக்கம் இருந்திருக்கு சாஸ்திரம் பார்த்தாச்சு ஒரு காகிதத்துல எழுதி மடியில முடிஞ்சு வச்சிட்டாரு இப்ப தேர் செஞ்சு முடிச்சாச்சு தேர் வெள்ளோட்டம் தேர் வெள்ளோட்டத்துக்கு வந்தாச்சு காளையார் பெருந்திரளாக மக்கள் கூட்டம் மன்னர் இருவர்களும் தே உங்களுக்கு தேரில் ஏறி உட்கார போகிற நேரத்தில் சொன்னா ஐயா எனக்கு கூலியாக தர்றது கேட்டனே எது கேட்டாலும் தர்றேன் நீலே ஆமா இப்போ வேணுமா ஆமா இப்போ வேணும் இப்போ வேணும் என்ன வேணும் உனக்கு கேளு தர்றேன் இந்த தேரில் எனக்கு கூலியாக நீங்கள் கொடுக்க வேண்டியது இந்த தேரில் தேர் வளம் வரும்போது நான் உட்காரணும்னு கேட்டார் யாராவது ஒத்துக்குவாங்களா சின்ன மருந்து துடிச்சிட்டாரு ஆனாலும் சொன்னார் பெரிய மருந்து ஏதோ காரணம் இருக்குது காரணம் இல்லாமல் நடக்காது உட்காரட்டம் விடு அப்படின்னு அனுமதிக்கிறார் பெரிய மருது இப்ப தேர்ல குப்பமுத்து ஆசாரி தேர் சுத்தி வருது ஒரு இடத்துல வரும்போது தேர்